வணக்கம் J s YouTube channel அன்பு வாசகர்களே, தொடர்ந்து நாம் அறிவு தேடலை தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதில் இன்னும் தேசிய இயக்கம் தொடர்பான வினாக்களை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போதும் தேசிய இயக்கம் தொடர்பான வினாக்களை பார்ப்போமா? இன்று பத்தாம் பகுதி தேசிய இயக்க வினாக்களை உங்கள் முன் உங்கள் முன் வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து யூடியூப் சேனலில் அறிவு தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லோருக்கும் அதை ஷேர் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் வரும். கருத்துக்கள் பகுதியில் போய் உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அது எங்களை உற்சாகமும் ஊக்கமும் எங்களுக்கு தரும். நன்றி. வணக்கம். தேசிய இயக்கம் பகுதி பத்து, வினாயன் ஒன்று. வாஞ்சிநாதன் பிறந்த ஊர், பெற்றோர்கள் யாவர்? வாஞ்சிநாதன் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு செங்கோட்டையில் பிறந்தவர். பெற்றோர்கள் ரகுபதி ஐயர், ருக்மணி அம்மாள். வினாயன் இரண்டு. வாஞ்சிநாதனின் இயற்பெயர் என்ன? விடை சங்கரன். வினாயன் மூன்று. வாஞ்சிநாதனின் குரு யார்? விடை வ வே சு ஐயர். இவர்தான் இவருக்கு துப்பாக்கி சுடும் பயிற்சியை அளிக்கிறார். வினாயன் நான்கு. வாஞ்சிநாதன் கலெக்டர் ஆஷை துப்பாக்கியால் சுட்டுக் கொல்ல காரணம் என்ன? விடை சுப்பிரமணிய சிவா, வ உ சி ஆகிய தேசிய தலைவர்களுக்கு சிறை தண்டனை கலெக்டர் ஆஷ் வழங்கினார். இதனால் ஆஷ் கலெக்டர் ஆஷை வாஞ்சிநாதன் மணியாச்சி ரயில் நிலையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு சுட்டுக் கொன்றார். வினாயன் ஐந்து. பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? விடை கனக சுப்புரத்தினம்.
J s அறிவுச் சுரங்கம் யூடியூப் சேனல் இணைந்தே இருப்போம்.
வினாயன் ஆறு. பாரதிதாசன் எங்கு எப்போது பிறந்தார்?
விடை: பாரதிதாசன் புதுவையில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிறந்தார். இவரது பெற்றோர்கள் கனகசபை, லக்ஷ்மி அம்மாள். வினா எண் ஏழு. பாரதிதாசனுக்கு புரட்சிக்கவி என்ற பட்டத்தை வழங்கியது யார்? விடை: தந்தை பெரியார் அவர்கள். வினா எண் எட்டு. பாரதிதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்த நூல் எது? விடை: பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் பிசிராந்தையார். இது ஒரு நாடக நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. வினா எண் ஒன்பது. பாரதிதாசன் எழுதிய நூல்கள் எவை? பாண்டியன் பரிசு, பிசிராந்தையார், தமிழ் இயக்கம், கண்ணகி புரட்சி காப்பியம், இசை அமுது, மணிமேகலை வெண்பா, குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு. பாரதிதாசன் கவிதைகள் மூன்று தொகுதிகள், வீரத்தாய், சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், எதிர்பாராத முத்தம், தமிழச்சியின் கத்தி போன்ற நூல்களை எழுதியுள்ளார். அமைதி என்ற மௌன நாடகத்தையும் இவர் எழுதியிருக்கிறார். வினா எண் பத்து. பாரதிதாசன் நடத்திய இதழ் எது? விடை: குயில் என்ற இதழை இவர் நடத்தினார். வினா எண் பதினொன்று. திரு.வி.க என்பதன் விரிவாக்கம் என்ன? விடை: திருவாரூர் விருதாச்சலம் கல்யாண சுந்தரம். வினா எண் பனிரெண்டு. திரு.வி.க எங்கு எப்போது பிறந்தார்? விடை: ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் துள்ளம் என்னும் சிற்றூரில் பிறந்தார். வினா எண் பதிமூன்று. திரு.வி.க ஆசிரியராக இருந்த நாளிதழ் எது? விடை: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை தேசபக்தன் என்ற நாளிதழுக்கு ஆசிரியராக இருந்தார்.
அடுத்த வினாவிற்கு போவோமா?
வினா எண் பதினான்கு. திரு.வி.க தொடங்கிய இதழ் எது? விடை: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவசக்தி என்ற வார இதழை தொடங்கினார். வினா எண் பதினைந்து. திரு.வி.க தலைமை தாங்கி நடத்திய வேலை நிறுத்தம் எது?
விடை பக்கிங்ஹாம் அண்ட் கர்நாடிக் மில் தொழிலாளர்களின் ஊதிய உயர்வு குறித்த வேலை நிறுத்தத்தின் தலைமை தாங்கி திரு.வி.க நடத்தினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்றது. வினா எண் பதினாறு, திரு.வி.க காங்கிரசிலிருந்து எப்போது விலகினார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திரு.வி.க காங்கிரசிலிருந்து விலகினார். வினா எண் பதினேழு, திரு.வி.க எழுதிய நூல்கள் எவை? விடை பெண்ணின் பெருமை, முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இளமை விருந்து, தமிழ்த்தென்றல், புதுமை வேட்டல், கிறித்து அருள் வேட்டல், பொதுமை வேட்டல் போன்ற நூல்களை எழுதியுள்ளார். வினா எண் பதினெட்டு, திருவிக்காவிற்கு வழங்கப்படும் பட்டப்பெயர் எது? விடை தமிழ்த்தென்றல். வினா எண் பத்தொன்பது, திரு.வி.க எந்த கல்லூரியில் தமிழாசிரியராக பணியாற்றினார்? விடை சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி கல்லூரியில் ஆசிரியராக பணியாற்றினார். வினா எண் இருபது, திரு.வி.க எப்போது மறைந்தார்? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மறைந்தார். நன்றி நண்பர்களே. இதுவரை நாம் தேசிய இயக்கத்தின் பத்தாவது பகுதியில் இருபது வினாக்களை பார்த்திருக்கிறோம். இன்னும் இது தொடரும். நம்முடைய அறிவு தேடலும் தொடரும். அதுவரை வணக்கம்.